ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருச்சிகம் ராசிக்குரிய விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தினருக்கு இன்று எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். விசாகம், புரிதல்கள் மேம்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவு கிடைக்கும். உங்கள் சுற்றுப்புற சூழ்நிலையைப் பற்றி விரிவாக புரிந்து கொள்ளும் ஒரு நல்ல நாள். பணியிடம். வேலைப்பழுதில் ஏற்படும் குழப்பங்களை சரிசெய்வதற்கான திறமை இன்று அதிகரிக்கும். குழு பணிகளில் நீங்கள் உங்களது திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளை மேலதிகாரிகள் பாராட்டலாம். முன்னதாக ஏற்பட்ட தாமதங்கள் முடிவிற்கு வரும். தொழில். வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவது நல்ல பலன் தரும். புதிய வாடிக்கையாளர்கள் உருவாகலாம். அவர்களுடன் நெருக்கமாக இருக்கவும். போட்டிகளை சமாளிக்க புதிய வழிகளை பரிசோதிக்கலாம். முதலீடுகளில் லாபகரமான மாற்றங்கள் ஏற்படும். குடும்பம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல உறவு காணப்படும். வீட்டில் சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம். உங்கள் கருத்து மதிக்கப்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். உடல் நலம். ஆரோக்கியம் குறித்த கவனம் தேவை. உணவில் கட்டுப்பாடு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகளை மேற்கொள்ளவும். பரிகாரம். துர்க்கையை வழிபடுவது நன்மை தரும். ஏழைகளுக்கு உணவளிக்கவும். அனுஷம் மேன்மையான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகுந்த முன்னேற்றம் காணக்கூடிய நாள். தன்னம்பிக்கையும் மன உறுதியும் அதிகரிக்கும். பணியிடம். உங்கள் திறமைகள் வெளிப்படும். உங்கள் ஆலோசனைகளை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வர். பதவி உயர்வு தொடர்பாக நல்ல செய்திகள் வரும். வேலைப்பளு அதிகரிக்கலாம், ஆனால் அதை சமாளிக்க முடியும். தொழில். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். லாபம் தரும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள உகந்த நாள். நீண்ட நாள் சர்ச்சைகள் தீரும். குடும்பம். குடும்ப உறுப்பினர்களால் பெருமை அடையலாம். உறவினர்களிடம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். உறவினர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். உடல் நலம். மனநிலை மேம்படும். தூக்கமின்மை இருந்தால் சரி செய்ய எளிய வழிகள் முயற்சிக்கவும்.
மன அழுத்தம் குறைய யோகா அல்லது தியானம் செய்யவும். பரிகாரம்: சிவனை வழிபடுவது சிறந்த பலனை தரும். கோவிலில் தேங்காய் உடைக்கலாம். கேட்டை ஆதரவான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல வகைகளில் ஆதரவு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியிடம் வேலைப்பளுவினை சரியாக நிர்வகிக்க முடியும். சக ஊழியர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். உங்கள் முயற்சிகளை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். புதிய பொறுப்புகள் வரலாம், அதை திறமையாக மேற்கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். வாடிக்கையாளர்களிடம் நெருக்கம் அதிகரிக்கும். முதலீடுகளில் உங்களுக்கே சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். சில பழைய கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பம் குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை மதிப்பார்கள். உடல் நலம் மனநலம் மேம்படும். ஆரோக்கியம் குறித்த கவனிப்பு அவசியம். உலர்ந்த உணவுகளை தவிர்க்கவும். பரிகாரம்: அனுமனை வழிபடுவது நன்மை தரும். சிறுமிகளுக்கு பஞ்சு பொருள் வழங்குங்கள்.